Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோடில் பரம யாருக்கிட்டயோ ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. பேசிட்டு திரும்பி பார்த்தா இளமதி வந்து நிற்கிறாங்க. எதுக்காக வந்து நிற்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரமங்கிட்ட தான் செஞ்சதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கறதுக்காக வந்து நிற்கிறாங்களாட்டுக்கு. பரம புரிஞ்சுக்கிட்டே, என்ன என்கிட்ட மன்னிப்பு கேட்கலாம்னு வந்தியா, செய்யறதெல்லாம் செஞ்சுவிட்டு மறுபடியும் மன்னிப்பு கேட்ப, அப்புறம் ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா என்னையே திட்டுவ, நான் ஒன்றும் உனக்காகலாம் இதெல்லாம் பண்ணவே இல்லை, ஏதோ உங்கள் அப்பா வயசானவராக இருந்தார், என்கிட்ட வந்து கெஞ்சினாரேன்னு தான் உனக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு என்ன தலையெழுத்தா உன்கிட்டலாம் திட்டு வாங்கிக்கிட்டு இருக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பரம இளமதியை வச்சு செய்ய செய்யின்னு செஞ்சு விட்டுறாப்புல. அதுக்கப்புறம் பரம இளமதி என்ன சொன்னாலும் கேட்கல, அங்கேருந்து கிளம்பி போயிடுறாப்புல. இந்த பக்கம் ரிஷி பயங்கர கோவத்தில் இருக்கிறாரு. என்ன பண்ணுனாலும் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியலையே, இப்போ இந்த இளமதியும் சேர்ந்து பரமனை பாராட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானை போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ பிளானை போட்ட பிரகாரம் ரெண்டு ரவுடிங்களை அனுப்பி இளமதி நைட் டைமில் வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கிறப்ப தகராறு பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. அதே மாதிரி அந்த ரவுடிங்களும் போய் பண்ணிக்கிட்டு இருக்கும்பொழுது தலைவர் பயங்கரமான ஹீரோ மாதிரி வந்து அப்படியே துப்பாக்கியை காட்டி மிரட்டி அவங்கள விரட்டி அடிக்கிறாங்க. விரட்டி அடிச்சுட்டு வந்து ஒரு பஞ்சு டைலாக், இப்போ நான் மட்டும் இல்லைன்னா உங்கள் நிலைமை என்ன ஆவறது அப்படிங்கிற மாதிரி பேசினா, நீங்கள் இல்லைன்னா என்ன, என் பையில் மிளகாப்பொடி இருக்குது, எடுத்து விசிறி இருந்தேன்னா அவங்களால என்ன பண்ணியிருக்க முடியும், நீங்கள் இல்லாமையே நான் சமாளிச்சிருப்பேன் அப்படின்னு மொக்க பண்ணி விட்டுறது இந்த இளமதி. அதுக்கப்புறம் ரிஷியால் எதுவும் பேச முடியல. அந்த நேரம் பார்த்து பரம அங்கே வந்துடுறாப்புல. ஸோ உங்கள் அப்பா தான் எனக்கு ஃபோன் பண்ணி இளமதி தனியாக நடந்து வருது, பைக்கு ரிப்பேர் ஆகிடுச்சு, கொஞ்சம் அழைச்சிட்டு வான்னு சொன்னார், அதனால தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிஷியை வந்து கிண்டல் பண்ணாமல் போவாரா நம்ம பரம, பயங்கரமாக கிண்டல் பண்ணி விட்டு போயிடுறாப்புல. இங்கேயும் நம்ம ரிஷி மொக்க வாங்கிடுறாப்புல. இந்த பக்கம் லீலாவதி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே பயந்துக்கிட்டு இருக்கு. பரம இங்கே இருக்கிற வரைக்கும் நமக்கு இதே கதி தான், சீக்கிரமாகவே நம்ம தான் தப்பு பண்ணணும் அப்படின்னு அந்த பரமன் கண்டுபிடிச்சா நம்ம மாட்டிக்குவோம் அப்படின்னு தன்னோட மகக்கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி ரிஷியும் இளமதியும் இப்போ ஆட்டோவில் வந்து இறங்குறாங்க. நம்ம ரிஷி மேலேருந்து இவங்க பார்க்குறாங்க அப்படிங்கிறத கவனித்த உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவை எடுத்தது யார் அப்படிங்கிறத நான் ஆதாரத்தோட கண்டுபிடிச்சி வச்சுருக்கேன், கூடிய சீக்கிரம் அவங்களாவே தன்னோட வாயாலேயே சொல்லுவாங்க பாரு, நான் சொல்ல வைப்பேன் அப்படின்னு நம்ம ரிஷி அவங்களுக்கு கேட்குற மாதிரி கேட்க லீலாவதி பயந்துக்கிட்டு வந்து இதுக்கப்புறமும் பரமனை இங்கே விட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பரமனோட பேக்கை தூக்கிக்கிட்டு வந்து வெளியில் போட்டு பிரச்சனை பண்ணுறாங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த நேரத்தில் இந்த இளமதி பாரு பரமன் கூட ஆட்டோவில் வந்து இறங்குறா, அக்கம் பக்கத்துலலாம் பார்த்தாங்கன்னா இளமதிக்கு நாளை மணி எப்படி கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்ல இளமதி இருந்துக்கிட்டு அந்த கவலை உங்களுக்கு எதுக்கு, நான் தான் கல்யாணம் பண்ணிக்கிற எண்ணமே எனக்கு இல்லைன்னு சொல்லிட்டேன்ல, அதனால் நீங்களாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. பரமனுக்கு புரிஞ்சுது லீலாவதி வேணுமே தான் இந்த பிரச்சனையை பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.